அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் எங்கே போகிறோம்னா கேரளாவில் உள்ள ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் நம்ம போகிறோம். போகக்கூடிய இடத்தோட பேர் வந்து பொன்முடி. இது பக்கத்தில் நிறைய ஃபா ஒரு ஃபால்ஸும் இருக்குது. மீன்முட்டி ஃபால்ஸு, கல்லாறு எல்லாமே இருக்குது போகிற வழியில். அதை தாண்டி தான் பொன்முடிங்கிற இடத்துக்கு நம்ம போகிறோம். நம்ம இது வந்து ஒரு ஹில்ஸ் ஏரியா தான். மேலே இங்கே கேரளாவில் இங்கே பயங்கர வெயிலும் வெக்கையுமா இருக்குது. ரெண்டாவது குழந்தைங்களுக்கு வேறு வெக்கேஷன் ஆயாச்சு. சரி அப்போ நம்ம இங்கே போகலாம் அப்படிங்கும்போது தான் செலக்ட் பண்ணதில் அப்போ பொன்முடி போகலான்னு நாங்கள் முடிவு பண்ணது நாங்கள். அப்போ இங்கே போகிற சமயத்தில் இங்கேயும் கொடைக்கானல் மாதிரி தான் ஹேர்பின் ரோடாக தான் இருக்கும். நம்ம காரெல்லாம் சில பேருக்கு வா இந்த ஹேர்பின் ரோடு பார்த்தாலே சில பேருக்கு வாமிட்டிங் வரும். எங்களோட கூட இருந்தவங்களுக்கு ரெண்டு மூணு பேருக்கு வாமிட்டிங் வந்தது. எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு நான் போய் பழைய லாங் ட்ராவல் எல்லாரும் போய் பழகுனதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கள் ரிலேட்டிவ் நாங்கள் எல்லோரும் நாலஞ்சாறு தடவை சேர்ந்து போயிருந்தனால மற்றவங்களுக்கு கொஞ்சம் வாமிட்டிங் இருந்தது. ஆனால் ஒரு ஹேர்பின் ரோடு தான். இதுதான் அதோட என்ட்ரன்ஸு, பொன்முடியோட என்ட்ரன்ஸு. உள்ளே நமக்கு கார் செக் பண்ணிவிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு தான் நம்ம உள்ளே போகணும் நம்ம. ஆமாம், அப்போ இது உள்ளே போகணும். அப்போ நாங்கள் வந்து காலையிலே இன்றைக்கி லன்ச் எல்லாமே நாங்கள் வெளியில் எங்கேயும் வாங்கி சாப்பிட வேண்டான்ட்டு வெளி இடங்களுக்குலாம் போகும்போது நம்ம வீட்டில் இருந்தே சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டுட்டு போய் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல, டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால் இன்றைக்கி நாங்கள் வீட்டில் இருந்தே நாங்கள் செஞ்சு கொண்டுட்டு போயிட்டோம். நாங்கள் போகிற இடம் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு கொடைக்கானல் மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு ரெண்டு சைடும் ஹில் ஏரியா, ரொம்ப பள்ளத்தாக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஆமாம், பார்க்குறதுக்கு நல்லா அழகாக நல்லா குளிர்ச்சி. போக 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 மேலே ஏற ஏற நமக்கு குளிர்ந்த காற்று. இதெல்லாம் தேயிலை செடியாகும், ஃபுல்லாக தேயிலை செடி. நாங்கள் போயிட்டு நாங்கள் திருப்பி ரிட்டன் வரும்போது நாங்கள் தேயிலை பாக்கெட் வாங்கிட்டு தான் வந்தோம். நாங்கள் போகிற வழியில் நாங்கள் மாங்காய், பைனாப்பிள், வாட்டர்மெலன் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போய்கிட்டு இருந்தோம். மாங்காய்னா தான் எல்லாருக்கும் பிடிக்குமே. அப்போ மாங்காய் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் போய்கிட்டு இருந்தோம் எல்லோரும். அப்போ தேயிலையும் பார்க்குறதுக்கு மெயினாக முக்கால்வாசி இடங்கள் ஃபுல்லாக தேயிலையாக தான் இருந்தது நமக்கு. அப்போ அதையும் பார்த்துட்டு போனோம் நாங்கள். பாருங்கள் அந்த இடங்கள்லாம் இங்கே எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்கள். ஆனால் பாருங்கள், நல்ல ஹீல், நல்ல பள்ளத்தாக்காக இருக்கும். இது வந்து லெஃப்ட் சைடில் போ பார்க்குறதுக்கு வியூஸும் நல்லா அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் நாங்கள் போகிற டைம் வெயில் வேறு, பயங்கர வெயில் வேறு. ஆனால் மத்தியானம் மூணு மணிக்கு அப்புறமும் அங்கே போய் நின்றும் நல்ல குளிர்ந்த காற்றும் தணுப்பாக இருந்தது, நல்லா இருந்தது கிளைமேட்டு. நம்ம மற்ற இடங்கள் மற்ற ஊர் மாதிரி நம்ம போய் இறங்கி நின்று சாப்பிட்றதுக்கெலாம் ஒரு வசதிகள் இல்லை அந்த இடத்துல. ஃபுல்லாக மரமே கிடையாது அது மேலே, பொன்முடிக்கு மேலே. இங்கே பாருங்கள், இதுதான் அது கார் பார்க்கிங் இப்படி தான் இருந்தது. அப்போ நாங்கள் சாப்பாடெல்லாம் சும்மா காரில் வச்சே தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஏசியில் போட்டு வெறும் மொட்டை காடு மாதிரி தான் இருந்தது. பாறைகள், மலை இப்படி தான் இருந்தது. ஒரே ஒரு மரம் மட்டும்தான் அந்த மரத்துலேயே ரெண்டு மூணு காரு. இது நாங்கள் கொண்டுட்டு போயிருந்த சாப்பாடு. சம்பல் வச்சுருந்தோம், நெய்ச்சோறு பொங்கி இருந்தோம். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை, பைனாப்பிள் ஜாமு இதுவும் வச்சு நாங்கள் கொண்டுட்டு போய் நாங்கள் சாப்பிட்டோம். அங்கே போய் சாப்பிட்டோம். கார் நாங்கள் சாப்பிட்ற டைம்லாம் மணி ஒன்றரை மணி, பயங்கர வெயில் வேறு. திரும்பி சரி அப்போ இப்பவுமே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பிட்டுட்டோம் நாங்கள். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு இறங்கி போய் சுற்றி பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்ட்டு அன்றைக்கி போயிட்டோம். போய் இதில் ரெண்டு மலை, நாலஞ்சாறு மலைகள் இருக்குது. நாங்கள் ரெண்டு மலைகள் தான் எங்களால் ஏறி இறங்க முடிஞ்சுது. அது என்ட்ரன்ஸ் வந்து நாலு மணி வரை தானே, அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் கிடையாது. வெளியே ஆறு மணி வரை நம்ம அது உள்ளே நிற்கலாம். அதுக்கப்புறம் எல்லோரும் வெளியே வந்துடணும் பொன்முடியில். இதுதான் அந்த வியூஸ். வியூஸ் இதுலேருந்து பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருக்கும். நான் கேமராலையும் என்னால் முடிஞ்ச அளவு நான் எடுத்திருக்கேன், நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இதுதான் அந்த மலை இறங்குற இடம். ஒத்தடி நம்ம சில படங்களில் சினிமாக்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம், இந்த மாதிரி காட்டு வழியாக நடந்து போகிறது வைக்கிறதெல்லாம். என்னோடய லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நடந்து போகிறதெல்லாம் ஹில்ஸ் ஏரியாவில். ஆனால் நல்லா அருமையாக இருந்தது. இது மேலே ஏறி நிற்கும் நாங்கள். இது மேலே பயங்கர நல்ல குளிராக தான் இருந்தது. மேலே போக போக நமக்கு குளிர் தான். நமக்கு நிறைய பேர் அது வழியாக இறங்கி நடந்து சின்ன குழந்தைங்க மட்டும் நடந்து வந்துட்டாங்க. என் பையன்லாம் பரவாயில்ல, நல்லாவே நடந்து வந்தாங்க அவங்கெல்லாம். ஆனால் ஒரு இடத்துல நம்ம லேசாக நம்ம ஸ்லிப் ஆனாலும் நம்ம நல்லா கீழே விழுந்துருவோம், நம்ம சறுக்கி விழுந்து போவோம் கீழே. பார்த்து கவனமாக கேர்ஃபுல்லாக நம்ம நடந்து போகணும். நாங்களும் பார்த்தா நாங்கள் நடந்து வந்தோம். பாருங்கள் எப்படி இருந்து பாருங்கள் இடங்கள்லாம். இதெல்லாம் தரையில் இல்லை, இந்த பாறையெல்லாம் நல்லா பயங்கர ஹைட்லையாக்கும் இருந்தது. கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் பொன்முடியோட இதை பற்றி, மற்ற ஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போது அங்கே வந்துட்டு வரும்போது ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்தது. அதில் போய் சாயா டீ எதுவும் குடிச்சிட்டு வரலான்ட்டு போனோம். அங்கே ஃபுல்லாக டீ எது எதுவுமே கிடையாது, பால் டீ எதுவுமே இல்லை, ஒரு பிளாக் டீ மட்டும்தான் இருந்தது. அப்போ பிளாக் டீ எங்கே யாருக்கும் பிடிக்கலை, ரெண்டு பேருக்கு மட்டும் தான் பிடிச்சிருந்தது. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பிளாக் டீ குடிச்சிட்டு மற்றது நாங்கள் எல்லோரும் வேண்டான்ட்டு வந்துட்டோம். கொஞ்சம் வெளியே இதை விட்டு கீழே இறங்குனா கடையில் டீ குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம் நாங்கள். இப்போம்லாம் மணி வந்து அஞ்சு மணி இந்த டைம். நல்ல குளிர்ந்தாப்புல தான் இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு இடங்கள்லாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா நீங்களும் ஒரு டைம் உங்களுக்கும் வரணும்னு தோணுச்சுன்னா நீங்களும் வந்துட்டு போங்க பொன்முடிக்கு. இந்த சம்மர் சமயத்தில் வந்துட்டு போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு மணிக்கு அப்புறம்லாம் பயங்கர கிளைமேட், நல்ல கிளைமேட், அழகான கிளைமேட்டாக இருந்தது மூணு மணிக்கு அப்புறம். அது வீட்டிலேருந்தே நம்ம லஞ்செல்லாம் செஞ்சு நம்ம இங்கே கொண்டுட்டு வந்து சாப்பிட்றது நமக்கு கேட்கவே வேண்டாம். இது எத்தனை பேருக்கு இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அதோட இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். எனக்கு இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஷார்ட்ஸ் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இது இப்போ நான் போடுறது லாங் வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். நான் ஷார்ட்ஸையும் பார்த்துக்கிடுங்க நீங்கள். இதெல்லாம் நான் பயங்கர பள்ளத்தாக்குள்ள இடம், அதில் எடுத்தது. அலைக்கும் சலாம்.